அரக்கோணம் டவுன் ஹாலில் மூத்த அங்கத்தினர் நினைவாக நடைபெற்ற இலவச நீர்மோர் பந்தல் திறப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அரசு மருத்துவமனை எதிரில் டவுன் ஹால் உள்ளது. இங்கு ஒவ்வொரு கோடை காலத்திலும் நீர்மோர் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நேற்று டவுன் ஹாலின் முன்னாள் துணைத் தலைவரும் ரோட்டரி சங்க போலியோ பிளஸ் சேர்மேன் ஆர் வெங்கடரமணனின் தந்தையும் இச்சிபுத்தூர் கிராம முன்னாள் மணியமும் டவுன்ஹால் மூத்த அங்கத்தினருமான ராமதாஸ் நினைவாக நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ் படைப்பாளர்கள் சங்க மாவட்ட தலைவர் கவிஞர் சுந்தரராஜ் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் டவுன்ஹாலின் கட்டிட பொறுப்பாளர் ரமேஷ், நிதி செயலாளர் பூபதி, செயற்கைக்குழு உறுப்பினர்கள் ஆனந்த், தாமோதரன், சரவணன், பார்த்திபன் உட்பட முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் காமேஷ் மற்றும் டாக்டர் அசோக்குமார், வெங்கட் நரசிம்மன், ரகுராமன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக அரக்கோணம் செய்தியாளர் ரவி.
ஐயா, ரோசா ஐயா, வாங்க வாங்க.
நல்லா தெரியுதா? போன்ல நல்லா தெரியுதா? நீ தானே போட்டோ அனுப்புறியா? அதான் அவருதான் அவருதான்.
ஐயா, வாங்க
திருப்பாங்க டேஸ்டா.
ஐயா.
ஐயா, இன்னும் கொஞ்சம்.
வாங்க சார், ரெண்டு பேரும் கூப்பிட்டுப்பா, வாங்க சார். வாங்க வாய்யா வாய்யா வாய்யா. உன் பக்கத்துல நின்று கட்டாதான் சரியா வரும்.
வாயா, அதுல என்ன?
அப்படியே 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 வாங்க, அப்படியே அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம். ஆமா ஆமா, இங்கே வைங்க, வாங்க, இங்கே வைங்க.